விபத்து நடக்குது, பொதுவாக எல்லா இடத்துக்கும் நடக்கிறது தான். ஆனால் ஒரு குறிப்பிட்ட உடலில் ஒரு பகுதி, அதாவது என்னுடைய கிளைண்ட்டுக்கு நடந்த ஒரு இன்சிடெண்ட்டு தான் அவங்க கூட நான் ஷேர் பண்ணுறேன். வலது காலை வந்து அவங்க இழந்துடுறாங்க. ஸோ நல்லா ஆரோக்கியமாக இருக்கக்கூடியவர். ஏன்னா அவங்க வீட்டுக்கு என்ன வாஸ்து பார்க்க போகிறாங்க. அந்த வீட்டை நம்ம போய் பார்க்குறோம். அந்த வீடு ஆக்சுவலாக வடக்கு வாசலில் இருக்குது, தெற்கு வாசலில் இருக்குது. அந்த வீட்டை பார்த்துட்டு வடக்கு வாசலில் இருக்குது, தெற்கு வாசலில் இருக்குது. ஆனால் அது ஒரு பர்ஃபெக்டான திசை உள்ள வீடு கிடையாது. ஸோ அது திசை திரும்பிய வீடு அப்படின்னு சொல்லுவோம். என்னோடய வீடியோவில் நிறைய பார்த்துருப்பீங்க. இந்த திசை திரும்பிய வீடுகளை பற்றி நம்ம நிறைய பேசியிருப்போம். ஓகே, அந்த மாதிரி வீட்டுக்கு தான் நம்ம வாஸ்து பார்க்க போகிறோம். அந்த நம்ம வாஸ்து பார்க்க போகக்கூடிய அந்த ஒரு காலகட்டத்தில் அவங்க அம்மா வந்து இறந்துடுறாங்க. அந்த வீட்டு அது ஆக்சுவலாக அவங்கெல்லாம் அந்த வீட்டுக்கு வாடகைக்கு போகிறவங்க. வாடகைக்கு போய் சில மாதங்களில் அவங்க அம்மா இறந்துடுறாங்க. அப்போ தான் நம்மளை அந்த வீட்டுக்கு கூப்பிட்டு காமிக்கிறாங்க. ஸோ அந்த வீட்டுக்கு வந்தோடனே அம்மா அந்த மாதிரி திடீர்னு இறந்துட்டாங்க, அந்த வீட்டில் என்ன ஜி வந்து தப்பு இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ நம்ம இந்த வீடை ஆய்வு பண்ணிவிட்டு, இது நேர் வடக்கு பார்த்த வீடும் இல்லை, நேர் தெற்கு பார்த்த வீடு இல்லை, இது வந்து வடகிழக்கு திசை பார்த்த வீடு. அதனால் தெற்கு வாசல் வந்து தென்மேற்கு திசையில் இருக்குது, இந்த வீடு வேண்டாம், நீங்கள் உடனே காலி பண்ணிக்கிங்க அப்படின்னு சொல்லி நம்ம அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறோம். கிட்டத்தட்ட அவங்க ஒரு வருஷமாக நான் அவங்க வந்து வீடு பார்த்துட்டே இருக்கிறாங்க. நடுவில் வந்து நம்மக்கிட்ட கேட்பாங்க, இந்த மாதிரி வீட்டுக்கு போகலாமா, அந்த மாதிரி வீட்டுக்கு போகலாமான்னு கேட்பாங்க. நம்மளும் இல்லை கொஞ்சம் பெட்டரான வீடு பாருங்கன்னு சொல்லி ஒன் இயராக நம்ம வந்து அவங்களுக்கு ஃபாலோ பண்ணிருக்கோம். திடீர்னு எங்கிட்ட இருந்து அவங்க வந்து தொடர்பு துண்டிச்சுக்கிறாங்க. திருப்பி ஒரு ஒன் இயர் கழித்து வந்து நான் அந்த ஊருக்கு வாஸ்து பார்க்க போகும்போது அவங்கள தற்செயலாக நான் ஃபோன் பண்ணி கேட்குறேன், சார் நான் உங்கள் ஊருக்கு வந்திருக்கேன், எப்படி இருக்கீங்க, எங்கே இருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது, இல்லை சார் நாங்கள் ஊரே காலி பண்ணி வேறு ஊருக்கு வந்துட்டோம், நான் லொக்கேஷன் நம்பர் வீட்டுக்கு வாங்கன்றாரு. வீட்டுக்கு போய் நேரில் பார்க்கும்போது தான் தெரியுது அவர் ஒரு காலில் இல்லாமல் ஒரு ஊனமுற்ற நிலையில் இருக்கார். ஸோ அதை பார்க்கும்போது ரொம்ப வருத்தத்துக்குரிய கவலைக்குரிய விஷயம் ஆயிடுச்சு. ஒரு ரெண்டு வருஷத்துக்குள்ளே இவ்வளோ பெரிய மாற்றம் எப்படி நடந்தது அப்படின்னா, நான் எந்த வீட்டை காலி பண்ண சொன்னனோ அந்த வீட்டில் இருக்கும்போதே அவருக்கு வந்து சுகர் வந்து ரொம்ப ஜாஸ்தியாகி கொஞ்சம் கவனிக்காமல் அவரே கவனிக்காமல் விட்டு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகும்போது ஒரு காலை எடுக்க வேண்டிய சூழல் வந்து அந்த காலை எடுத்துடுறாங்க. அதுக்கு பிறகு அவர் நம்ம சொன்ன அந்த வீட்டுடைய சூழலை புரிஞ்சுக்கிட்டு ஊரை விட்டே அவங்க வேறு ஊருக்கு போயிடுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் இன்னும் ரெண்டு வீடு மாற்றி கொடுத்தாச்சு. இப்போ கூட அவங்களுக்கு வந்து கோயம்புத்தூரில் வந்து ஒரு இடம் ஒன்று வாங்குறதுக்குரிய நம்ம ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஸோ ஒரு விபத்துலேயோ அல்லது ஏதாவது ஒரு நோயாலேயோ உடலில் ஒரு பகுதியை ஒரு ஒரு உறுப்பையோ ஒரு பகுதியோ இழக்கவோ அல்லது செயலிழக்கவோ அல்லது எடுக்கவோ வேண்டி நேருது அப்படின்னா, ஸோ அதற்கு காரணம் அந்த வீட்டுடைய தவறான அமைப்பு. ஸோ இந்த இடத்துல நான் குறிப்பாக ஏன் வலதுகால் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்கிறேன் அப்படின்னா, அந்த வீட்டில் அந்த பகுதிக்குரிய பகுதியில் தான் ஸோ உடல் உறுப்பில் அந்த பகுதிக்குரிய பகுதி தவறாக இருந்ததுனால அவர் அந்த ஒரு பகுதி மட்டும் அவருக்கு பாதிப்பு ஏற்படுத்தியிருக்கு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாத்துக்கும் விபத்து நடக்கிறதில்ல, விபத்து நடக்கிறவங்க அவ்வளோ பேர்த்துக்கும் பெரிய பாதிப்புகளோ உறுப்புகளோ எடுக்க வேண்டிய சூழல் ஏற்படுறதில்லை. ஸோ அப்படி ஏற்படுது அப்படின்னா கண்டிப்பாக நூறு சதவீதம் அவருடைய வீடுகள் தவறாக இருக்கும் தவறாக இருக்கும் அப்படின்றது என்னுடைய ஆணித்தரமான கருத்து. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க. யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.